தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே சீலையம்பட்டியில் ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் 101வது அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு யாக பூஜை நடைபெற்றது. இந்த யாக பூஜையில் திரைப்பட நடிகர் செந்தில் தனது மனைவி மற்றும் 2 மகன்களுடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட யாகசாலையில் பிரத்யங்கரா தேவிக்கு மிளகாய் பூஜை யாகம் வளர்க்கப்பட்டது. தொடர்ந்து பிரத்யங்கரா தேவிக்கு கலச நீரை ஊற்றி அபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் கலந்து கொண்ட நடிகர் செந்தில் பிரத்யங்கரா தேவிக்கு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் பெற்றார். பின்னர் நடிகர் செந்திலுடன் பொதுமக்கள் மற்றும் சிறுவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டு மகிழ்ந்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள மருதூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை அத்திவரதரை போல கிணற்றிலிருந்து செல்லியம்மன் சுவாமி உத்தரவேங்கை மரத்தினால் ஆன சிலையை எடுக்கும் திருவிழா இன்று நடைபெற்றது. சென்ற வாரம் காப்பு கட்டி தொடங்கிய திருவிழாவின் முக்கிய அம்ச நிகழ்வாக கிணற்றிலிருந்து சாமி எடுத்தல் விழா விமர்சையாக கோலாகலமாக நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க கோவில் பூசாரி ஊர்வலமாக வந்து சுமார் 100 அடி ஆழமுள்ள கிணற்றில் இறங்கி செல்லியம்மன் சிலையை குழந்தை போல மார்பில் அணைத்தவாறு மேலே எடுத்து வந்தார். இதனை கண்ட பக்தர்கள், பொதுமக்கள் பலத்த உற்சாகத்துடன் பக்தி கோஷமிட்டனர். மேலும் எடுக்கப்பட்ட சுவாமி சிலை அலங்கரிக்கப்பட்டு பழமை வாய்ந்த தேரில் நாளை வீதி உலா நடைபெறும் என்பதும், செல்லியம்மன் 2 பகல் 1 இரவு மட்டுமே பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் காட்சியளிப்பார் என்பதும் சிறப்பம்சமாகும். தேர் திருவிழா முடிந்து நாளை இரவு மீண்டும் செல்லியம்மன் கிணற்றுக்குள் வைக்கப்படுவார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் கிணற்றை தெய்வமாக வழிபட்டு வருவார்கள். இந்த திருவிழாவுக்கு சிறப்பு கூட்டும் விதமாக இந்த மருதூர் கிராமத்தில் வெவ்வேறு சமுதாய மக்கள் இணைந்து இந்த திருவிழாவை ஒற்றுமையுடன் நடத்தி வருவது சமூக ஒற்றுமைக்கும் ஒரு சான்றாக உள்ளது. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவில் சுமார் 800 வருடங்கள் பழமையான திருக்கோவிலாகும். இத்திருக்கோவிலில் மூலவர் ஸ்ரீ வேதவல்லி குமுதவல்லி சமேத வேதநாராயணரும், மூல விமானத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ அழகிய மன்னாரும், உற்சவராக ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ ராஜகோபாலர் என 3 நிலைகளில் அருள்பாலித்து வருகின்றனர். தற்போது வைகானச முறைப்படி திருக்கோவில் பூஜைகள் நடைபெறுகின்றது. வைகாசி ரோகிணியில் மூலவர் பிரதிஷ்டை நடைபெற்றது. இந்த பிரதிஷ்டா தினத்தில் மூலவருக்கு காலையில் நவகலசங்கள் வைத்தும் மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், சந்தனம் என பல்வேறு பொருட்களால் மூலவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வேத நாராயணர், உற்சவமூர்த்திகள் ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ ராஜகோபால சுவாமி மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய மன்னார் ஆகியோருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. வருடத்தில் 3 முறை மட்டுமே இவ்வாறு மூலவர் உற்சவர் சேர்த்தி திருமஞ்சனம் நடைபெறுகின்றது. இரவில் கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது. உற்சவமூர்த்தி ஸ்ரீ ராஜகோபாலர் கருட வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். தமிழ் மறையான 4000 திவ்ய பிரபந்தத்தில் திருவாய்மொழி பாடப்பட்டது. பெருமாளுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டதும் குடவரை பெருவாயிலில் பக்தர்களுக்கு தரிசனம் தந்த ராஜகோபாலருக்கு கற்பூர அரத்தி காட்டப்பட்டது. இரு குடைகள் பூட்டப்பட்டதும் பக்தர்களின் கோவிந்தா கோபாலா கோஷங்களுடன் கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது. சிறுவர்கள் பஜனை பாடல்கள் ஆடி பாடி கருட வாகனம் பின் சென்றனர். ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ ஸ்ரீரங்காய நமக. ஓம் நமோ கோவிந்தாய நமக. ஓம் நமோ ஸ்ரீனிவாசாய நமக. ஓம் ஹரி ஓம். ஓம் ஹரி ஓம்.
ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா. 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 ஹரி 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 ஸ்ரீஹரி ஹரி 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 முரஹரி ஹரி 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 நரஹரி. கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்த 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 கோபாலா கோவிந்த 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 கோபாலா.
வருகுது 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 ஏகாதசி, ஸ்ரீரங்கநாதனின் புகழ் பாடும் வைகுண்ட ஏகாதசி.
வருகுது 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 ஏகாதசி, ஸ்ரீரங்கநாதனின் புகழ் பாடும் வைகுண்ட ஏகாதசி.
வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்தால் பரமபதம் அருள்வான் பரந்தாமன்.
வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்தால் பரமபதம் அருள்வான் பரந்தாமன்.
பரமபதம் அருள்வான் பரந்தாமன், சொர்க்கவாசல் காட்டிடுவான் கோவிந்தன்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டனை ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ கௌரி மாரியம்மன் மயில் வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு ஸ்ரீ கௌரி அம்மன் மற்றும் வீரபத்ரர் சுவாமிகள் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட முத்து பல்லக்கில் எழுந்தருளினார். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மூங்கிலம்மன் கோவில் தெரு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழாவினை முன்னிட்டு சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து மூலவர் கங்கையம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீ கங்கையம்மன் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மனாக அலங்காரம் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து முத்து பல்லக்கில் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் ஏலக்காய் மங்கலம் கிராமம் அருள்மிகு செல்லியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அதன் பின்பு கிரேன் வண்டி மீது ஏறி நின்று பூக்களானது கீழே தூவப்பட்டன. அதன் பின்பு பக்தி பரவசத்துடன் ஓம் சக்தி ஓம் சக்தி என்று முழங்கி செல்லியம்மன் அருளை பெற்றனர். ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.